Vinayagar Chaturthi special ரெசிபீஸில் விநாயகர் சதுர்த்திக்கு செய்கிற கொழுக்கட்டை மாவு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? நான் ஃபஸ்ட்டு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன். ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி நான் இந்த படியால் ஒரு படி அரிசி எடுத்துக்கிறேன் பச்சரிசி. அதில் தண்ணி ஊற்றி ஒரு 3 டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். வாஷ் பண்ணி எடுத்த அரிசியை அப்படியே தண்ணி வடிகட்டி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த அரிசியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஜல்லடையில் நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். போல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி சலிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கிறத திரும்ப மிக்சியில் போட்டு போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம்.
மாவு பிடிச்சா இந்த அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு சலித்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுக்கிற மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதையே நான் ரெண்டு விதமாக பண்ணி காட்டுறேன். இப்போ நான் சலிச்சு வச்ச இருக்க அரிசி மாவை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்திருக்கேன். வறுத்து எடுக்கிற மாவை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வேக வச்ச மாவை அன்றைக்கே யூஸ் பண்ணிக்கலாம். நான் சலிச்ச மாவில் பாதி எடுத்து நல்லா வறுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போது இதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்சுருந்த வறுத்து ஆற வச்சுருந்த அரிசி மாவை திரும்ப எடுத்து சலிச்சு வச்சுக்கிறேன். அந்த கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குல்ல, அதனால் சலிச்சு வச்சுக்கிறேன். இதை நம்ம ஒரு பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்போ நம்மளுக்கு kozhukattai வேணுமோ அப்போ நம்ம இந்த மாவை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு இதை ஒரு பாக்ஸில் மாற்றிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
பேலன்ஸ் இருக்க மாவை வந்து நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம் இட்லி பாத்திரத்தில். நம்ம இது மாதிரி அவிச்சு எடுக்கிற மாவை அன்றைக்கே கொழுக்கட்டை சுட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தால் நல்லா வெந்துடும். மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம் ஒரு பிளேட்டில். நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி பச்சரிசியில் மாவு ரெடி பண்ணி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இது போல் festival ஸ்பெஷல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.